ஜெய் வராகி. இன்று திருச்சி பாரதி அவங்க குடும்பம் வந்து அன்னைக்கு அபிஷேகம் அலங்காரம் செய்கிறாங்க. அவங்க குடும்பம் இப்போ நம்ம அர்ச்சனை செய்ய போகிறோம். மாதாயி திருச்சி பாரதி மூல நட்சத்திரம், கோவிந்தராஜன் உத்திரட்டாதி நட்சத்திரம், கௌரி பரணி நட்சத்திரம், திலகவதி அவிட்டம் நட்சத்திரம், தனசேகரன் உத்திரட்டாதி நட்சத்திரம், பாரதி மூல நட்சத்திரம், நிஷாந்த் அனுஷம் நட்சத்திரம், மோகித் மோகுல் பூரம் நட்சத்திரம், சங்கர் அஸ்வினி நட்சத்திரம், இளமதி பூர நட்சத்திரம், தேவ அமுதன் விசாக நட்சத்திரம். இவருடைய நண்பர் முகமது கனி சொல்ல சொல்லியிருக்காங்க. இவருடைய நண்பராக இல்லை அவங்களுடைய நெருங்கிய உறவாக தெரியல, முகமது கனி அது அவசியம் சொல்ல சொல்லியிருக்காங்க. அவங்களும் எல்லாம் 16 செல்வம் பெற்று வாழ வேண்டும். இன்று நமது அன்னைக்கு மலரில் 108 அர்ச்சனை செய்ய போகிறோம். அதாவது எப்பவுமே சம்பங்கின்றது வெற்றியை குறிக்கும், பணத்தையும் செல்வத்தையும் கொடுக்கும். இந்த மலரில் இன்றைக்கி அர்ச்சனை அன்னைக்கு நெய்வேத்தியமாக ஸ்வீட் ராஜகனி வச்சுருக்கோம். ஓம் வாராகி போற்றி, ஓம் சக்தியே போற்றி, ஓம் சக்தியமே போற்றி, ஓம் சாகமே போற்றி, ஓம் புத்தியே போற்றி, ஓம் வித்ருமே போற்றி, ஓம் சித்தாந்தி போற்றி, ஓம் நாதாந்தி போற்றி, ஓம் வேதாந்தி போற்றி, ஓம் சின்மயா போற்றி, ஓம் ஜெகஜோதி போற்றி, ஓம் ஜெகஜனனி போற்றி, ஓம் புஷ்பமே போற்றி, ஓம் மதிவதனி போற்றி, ஓம் மனோநாசினி போற்றி, ஓம் கலைஞானமே போற்றி, ஓம் சமத்துவமே போற்றி, ஓம் சம்பத்கரணி போற்றி, ஓம் பணிநீக்கியே போற்றி, ஓம் துயர்த்தீர்ப்பாயே போற்றி, ஓம் தேஜஸ்வினி போற்றி, ஓம் காமநாசினி போற்றி, ஓம் யாகதேவி போற்றி, ஓம் மோட்சதேவி போற்றி, ஓம் நானழிப்பாய் போற்றி, ஓம் ஞானவாரணி போற்றி, ஓம் திகிடாதிருப்பாய் போற்றி, ஓம் தேவ தேனாய் போற்றி, ஓம் தேவகாலமே போற்றி, ஓம் கோலகாலமே போற்றி, ஓம் குதிரை வாகனி போற்றி, ஓம் பன்றி முகத்தாய் போற்றி, ஓம் ஆதிவாராகி போற்றி, ஓம் ஆனந்த ரட்சகி போற்றி, ஓம் ஆதரமாவாய் போற்றி, ஓம் தேவிக்கு தேவினாய் போற்றி, ஓம் தேவர்க்கும் தேவி போற்றி, ஓம் ஜுவாலாமுகி போற்றி, ஓம் மாணிக்க வீண போற்றி, ஓம் மரகதமணியே போற்றி, ஓம் மாதாங்கி போற்றி, ஓம் சியாமலி போற்றி, ஓம் வாராகி போற்றி, ஓம் ஞானகேணி போற்றி, ஓம் புஷ்பபாணி போற்றி, ஓம் பஞ்சமியே போற்றி, ஓம் தண்டனியே போற்றி, ஓம் சிவாயலி போற்றி, ஓம் சிவந்தரூபி போற்றி, ஓம் மதுரட்சமே போற்றி, ஓம் ஆத்ம வித்தையே போற்றி, ஓம் சமயேஸ்வரி போற்றி, ஓம் சங்கீதவாணி போற்றி, ஓம் கூரை நிறுத்த நிறமே போற்றி, ஓம் உலக்கை தரித்தாய் போற்றி, ஓம் சர்வஜனனி போற்றி, ஓம் மீலாப்பு போற்றி, ஓம் காமாட்சி போற்றி, ஓம் பிரபஞ்சரூபி போற்றி, ஓம் முக்கால ஞானி போற்றி, ஓம் சர்வகுணாதி போற்றி, ஓம் ஆத்மயமே போற்றி, ஓம் ஆனந்த ஆனந்தமே போற்றி, ஓம் தேவமே போற்றி, ஓம் வேத ஞானமே போற்றி, ஓம் அகந்தழிப்பாய் போற்றி, ஓம் அறிவழிப்பாய் போற்றி, ஓம் அடக்கிடும் சக்தியே போற்றி, ஓம் கலையுள்ளமே போற்றி, ஓம் ஆன்ம ஞானமே போற்றி, ஓம் சாட்சியே போற்றி, ஓம் சொப்புனவாராகி போற்றி, ஓம் சவுந்தரநாயகி போற்றி, ஓம் மரணமைப்பாய் போற்றி, ஓம் இருதயவாகினி போற்றி, ஓம் இமாச்சல தேவி போற்றி, ஓம் நாத நவக்கிரியே போற்றி, ஓம் உருகும் கோடியே போற்றி, ஓம் உழுக்கும் மோகினி போற்றி, ஓம் உயிரின் உயிரே போற்றி, ஓம் உறவனொன்றே போற்றி, ஓம் வித்யாதேவி போற்றி, ஓம் சித்தவாகினி போற்றி, ஓம் சிந்த நிறந்தாய் போற்றி, ஓம் லயமாவாய் போற்றி, ஓம் கல்யாணி போற்றி, ஓம் பரஞ்சோதி போற்றி, ஓம் ஓம் பிரகாச ஜோதி போற்றி, ஓம் யுவன காந்திதி போற்றி, ஓம் மௌனதவமே போற்றி, ஓம் மேதி நடத்துவாய் போற்றி, ஓம் நவரத்ன மாளிகா போற்றி, ஓம் துக்கநாசனி போற்றி, ஓம் குண்டலினி போற்றி, ஓம் குவலேமேனி போற்றி, ஓம் வீணை ஒளியே போற்றி, ஓம் வெற்றி முகமே போற்றி, ஓம் சூதினை அழிப்பாய் போற்றி, ஓம் சூழ்ச்சி மாற்றுவாய் போற்றி, ஓம் அண்ட பேரன்றமே போற்றி, ஓம் சகலமறிவாய் போற்றி, ஓம் சம்பத் மறிவாய் போற்றி, ஓம் நோயற்ற வாய்வழிப்பாய் போற்றி, ஓம் நோம்புக்கு வருவாய் போற்றி, ஓம் வராகி பதமே போற்றி போற்றி. ஓம் ஓம் பஞ்சமி நம, ஓம் தண்டநாதாய நம, ஓம் சங்கேத நம, ஓம் சமேச நம, ஓம் சமய சங்கேத நம, ஓம் வாராகி நம, ஓம் போத்ரி நம, ஓம் சிவாய நம, ஓம் வார்த்தாளய நம, ஓம் மகாசேனாய நம, ஓம் ஆஞ்ச சக்கரேச நம, ஓம் ஹரிக்கன்ய நம, ஓம் மகாவாராகி நமோ நமக.